ரெண்டு இந்த தலைப்பை உலமாக்கள்லைப்ப பேசுறல்ல ஆனா நீங்க கோவிச்சோ கோவிக்கல்லையோ நிம்பர் மருவ கிடைச்சோ கிடைக்கலையோ யாராச்சும் நேரம் இந்த தலைப்பை பேசணும் இல்லன்னா உலமாக்களுக்கு நஷ்டம் இல்ல உண்மைத்துக்கு நஷ்டமாகிடும் உலமாக்களுக்கு பிரச்சனை அல்ல உண்மத்துக்கு பிரச்சனை ஆகிரும் ஏனென்றா உலமாக்கள் கஷ்டத்துல உலமாக்கல் பசியில உலமாக்கல் கவலையோடு இருக்கக்கூல எந்த உம்மத்து சந்தோஷமா இருக்குதோ அந்த உண்மத்துக்கு அல்லாஹுடைய ஒரு இருக்குது அந்த உண்மை அந்த உண்மத்து உட்பட்ட சரித்திரம் சரித்திரத்திலே கிடையாது எனவே கண்ணியமானவர்களே எங்கள எல்லாருக்கும் ஒரு ஹக்கு இருக்கிற சில நேரம் இந்த இந்த மசிதுக்குள்ளால ஏராளமான மகல்லாக சேர்ந்து வந்திருப்பீங்க அதனால பொதுப்படையாக பேசுவேன் கண்ணியமானவர்களே எந்த ஊருடைய இமாம் எங்கட ஊர்ல இருக்கிற ஹதர எங்கட ஊர்ல இருக்கிற முஹத்தீன் எங்கட பள்ளியில கடமை புரியிறவங்க இவங்களை நாங்க வருஷத்துக்கு ஒரு கத்தான் கவனிக்க போறோம் நாங்க கவனிக்கிற நேரத்தில் அவங்க உள்ளத்தை குளிர வைக்கணும் கண்ணியமானவர்களே நாங்க அவங்கள உள்ளத்தை குளிர வச்சா அல்லாஹ் எங்களோட வாழ்க்கையை குளிர வைப்பான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களே நான் என் குடும்பத்தோட நைட் சாப்பாடுக்கு அவுட்டிங் போயிட்டு என்ன பில் எடுத்து பார்த்தா முப்பது இன்றோம் முப்பத்தி அஞ்சு இன்றோம் கொஞ்சம் ஹதரத்துல ரூம கட்டு உனக்கு சம்பளம் எவ்வளவு ஹதரத்து கேளுங்களே ஒரு நாள் என் ஃபேமிலிய நைட் சாப்பாடு ஹதரத் மாச சம்பளம் கண்ணியமானவர்களே அவருக்கு குடும்பம் இல்லையா அவருக்கு பொஞ்சாது இல்லையா அவருக்கு புள்ளகள் இல்லையா அவருடைய புள்ளகளுக்கு ஆசை வார இல்லையா அவருடைய பொஞ்சாதிக்கு உடுப்பு வாங்கணும் ஆசை இல்லையா ஏய் அல்லாஹ் அவங்களை மலக்க படைச்சா அவனுக்கு நோய் நொடி வாரல்லையா அவங்களுக்கு விருந்தாளிகள் வரலையா அடைய அப்பா எனக்கு மாசம் லட்சம் தேவைப்படுது அதே சாப்பாடு திங்கிற அதே உடுப்ப உடுக்கிற அதிரத்தி முப்பத்தஞ்சோடு சமாளிக்கிற ஏ இது விலங்குதில்ல என்ன மனவர்களே பள்ளிய ஊத்த இருந்தா தட்டி போதும் சா ஒழுங்கா கூட்ட இல்லையா அதான் நிமிஷத்துல முன்பின் ஆகினா தைமை பார்க்க இல்லையா எடுத்தலி ஒரு நாள் முன்பின் ஆகினா இப்படி தேவையா என்று கேட்ட எத்தனை பேர் பெருநாளுக்கு உடுப்பு வாங்கிட்டீங்களா சொந்த இருக்குதா காணி இருக்குதா இருக்குதாண்ட நிலைமை என்ன கொடுக்க கண்ணிய மாணவர்களே நீங்க தரணும் ஒரு நாளும் நாம் எதிர்பார்ப்பதும் கிடையாது ஆனா ஆறுதலு கேலும் கேட்கணும் என்று எதிர்பார்க்கிறோம் என்ன நாங்க கேட்கிற அம்பு கிட்ட மட்டும்தான் எங்களுக்கு தெரியும் மோத போட போக்கல

சொந்த உமட மையத்து மிஸ் ஆகின வாப்பட சக்கராத்து மிஸ் உம்மட நோய் மிஸ் ஆகின அனுமதி கேட்டா அனுமதி இல்லன்று சொந்த தாத்தட கல்யாணத்துக்கு புறத்தியான மாதிரி கோல்ட போயிட்டு திண்டுட்டு மதுசால பாடத்துல வந்து உட்கார்ந்தோம் வாப்பட்டு சக்கரா கோல் வந்துச்சு அதற்கு நான் மஷ்ரா பண்ணி அனுப்புறதுக்கு முன்னால நான் கண்ணை பொத்த வேண்டிய வாப்பா நான் களிமா சொல்லி கொடுக்க வேண்டிய வாப்பா சக்கரா திட்டத்தோட போயிட்டு இருந்தா வாப்பட மூஞ்ச பாக்க இருந்துச்சு ஆனா மதுசால மஷ்ரா பண்ணி மஷ்ரால முடிவெடுத்து எ அனுப்புட மலேசியா பார்க்க இருந்த வாப்பா ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க வாப்பா மௌத்தான நிலவையில் சக்கராப்பில இருந்து பார்க்க வேண்டிய வாப்பாவை கப்தலவாக்க வைக்கிறோம் கண்ணியமானவர்களை சொந்த உமாக்கு சோகம் இல்ல எங்க நோய பார்த்து தாங்கின தாங்கல் அந்த உமா எனக்கு வருத்தம் எனக்கு காய்ச்சல் உம்மா ஒரு நாளும் தனியா வெளியே போயிட்டு இல்ல உம்மா இருட்டுல போயிட்டு இல்ல உம்மா அந்நிய ஆணோட போயிட்டு இல்ல இந்த நோய் என்னைய தூக்கி கொண்டு ஸ்லிப்பரும் இல்லாம பல மயில்கள் நடந்த உமா மதுசாக்கு கோல் வரும் இவரோட பிள்ளைக்கு இவருடைய உமாக்கு சுகம் இல்லையாம் மதுசால மசூரா பண்ணுவாங்க எக்ஸாம் நடக்குதுன்னுவாங்க நடக்குது இல்லைவாங்க இல்ல இப்ப போனா இவரு இவருடைய மாறிடுவாங்க மசூரா எல்லாம் பண்ணி வீட்டுக்கு போற நேரத்தில் கண்ணியமானவனே மறந்தோட குணப்படுத்த சதக்காவோட முடிவெடுக்க உமா உசுருக்கு எழுத்துக்கொண்டிருப்பா இதெல்லாம் தாங்கின எல்லாத்துக்கும் தெரியும் எங்கள தலையெழுத்து ஒன்று பள்ளி அல்லது மதரசா தீனுடைய சேவை ും കൊഞ്ചും കൽഷൻ സേറ്റ് അടിച്ച് കൊഞ്ചം ടൈ കോട്ട ഉടുത്ത് ലോട്ട് ഇറങ്ങിനോ എങ്ങനെയും അറബ് തെരും എങ്ങനെയും എങ്ങനെ ഇതര ഭാഷകൾ തരും തൊഴിൽ ചെയ്യുന്നത് താൻ നോക്കമിൻ്റെ ഇറങ്ങിനും ലെച്ചം സമ്മതിക്കേനും பல வருடங்களுக்கு முன்னாலே சவுதியில இருந்து ஒரு அறிவித்தல் வந்து ஜம்யாக்கு ஒரு நாட்டுல தகுதியானதுமாக்க இருக்கிறாங்க எங்கள நாட்டு உலமாக்களை விட அரபுல பெர்ஃபெக்டான அரபு பேச உலமாக்க இருக்கிறாங்க உங்களோட நாட்டுல இருந்து எங்களுக்கு தொழிலுக்கு உலமாக்க அனுப்புங்க அரசாங்க ஜோப் சவுதி அரசாங்கம் லெட்டர் அனுப்பிச்சு நினைச்சிருந்தா போக இருந்துச்சு ஆனா படிச்ச உம்மட மையத்துக்கு போகாம இருந்த பானையும் பருப்பையும் திண்ட எலும்பு கடிக்க கடிக்க படுத்த கண்ணியமானவர்களே எங்க வீட்டுல என் பிள்ளைகள் இருக்கிறாங்களே ஏழு வயசுல சொந்த உடுப்ப கழகிற புள்ள இருக்கிறா பிரஷ் பண்ண தெரியாத காலத்துல கொண்டு போய் மதரசால விட்டாங்க உம்மட மடி தேவைப்பட்ட நேரத்துல பக்கத்துல துணைக்க கூட யாரும் இல்லாம தலைவாணிய கட்டி பிடிச்சு கொண்டு அழுகிற வயசுல கொண்டு போய் விட்டாங்க ஏ எங்கட உண்மை எங்களோட இறக்கம் இல்லையா எங்கட வாப்ப எங்களோட இறக்கம் இல்லையா அல்லது எங்களோட வாப்பாக்கு வீட்டுல வச்சு எங்களுக்கு திங்க தர வசதி இல்லையா வல்லாய் வந்தாய் எடுத்தாலும் விட்டு கேட்டிருப்பாரு கண்ணீ மாணவர்களே வாப்பா என்னை கொண்டு போய் விட்டது உம்மத்துக்காக வாப்ப கொண்டு போய் விட்டது உம்மத்து ஹராத்துனது பாதுகாப்பு பெறனுண்டு எங்கட உம்மா எங்கட உம்மா அழுது அழுது எழையை கொண்டு போய் மதத்தான வாத்தல விட்டுட்டு வந்த என்ட மகனும் சுவர்க்கம் போகணும் அவனால உம்மத்தும் சுவர்க்கம் போகணும் இந்த தியாகத்தை செய்யக்கொள்ள எங்களுக்கும் தெரியும் எங்கட உம்ம வாப்பக்கும் தெரியும் என்ட மகன் சமூகத்துல கஷ்டப்படுத்தான் போறான் அவன் சம்பளம் முப்பத்தஞ்சு தான் ஒரு நாளும் சமூகம் அதை கூட்டாது முப்பத்தஞ்சு அஞ்சு கூட்ட ஐநூறு விடுத்த மசூதா பண்ணுவாங்க நிர்வாகம் பள்ளிக்கு லைட் போட மசூரா பண்றது எப்படியோ பள்ளிக்கு அடிக்க மசூரைஸ் இல்லாம பெயிண்ட் அடிப்பாங்க ஆயிரம் ரூபா கூட்ட பல இரவுகள் முடிச்சு மசூரா பண்ணுவாங்க ஏன்டா அவளை பொறுத்த வரையில அவர் என்ன அதிக அவரு பள்ளியில் அஞ்சு ரே தொடங்கிக்கிறது தானே அவரு தனியிருந்தாலும் தொலைத்தானே வேணும் சவாலிட்டேன் கண்ணியமானவர்களே ஏலும் வேண்டாம் ஒரு மாசம் பள்ளியில வந்து சும்மா இருந்து காட்டுங்களே பன்னெண்டு மணிக்கும் கோல் அடிக்கிறீங்க ஹதரத் பிறந்து தமிழ் ஒரு பயான் முடிச்சுட்டு இரவுவாரு ஒரு மணி இருக்கும் ஒரு மசிதுக்கு பாத்ரூம் தேவைக்காக விட்டு போயிருந்தோம் பள்ளிக்கு வெளியால் அவர் ஹதரத் நின்று கொண்டிருக்கிறாரு நான் கேட்டேன் மௌலானா பூகல் இல்லையா கியாபுள்ள நிக்கிறீங்களா சொன்னாரு இல்ல ஹதரத் மஹல்லால் ஒரு ஜனாதா மகான் வெளிநாட்டிலிருந்து வரக்காட்டின் ஜனாதா பள்ளியில் இருக்கிறேன் அவர சொந்த வாப்பு அல்ல அவருடைய என்ன மையத்துக்கு என்ன புள்ள பொறந்தா என் வீட்டுல கத்தத்துக்கு என் வீட்டுல கந்திரிக்கு நான் புது உடுப்புல நான் புது கடை போக கொல்ல ஹதரத்து இல்லாம எதெல்லாம் நடக்கலையோ அந்த ஹதரத்தை மறந்து இருக்கிறோம் கண்ணை மாணவ ஒவ்வொரு மகல்லாசியலும் சிந்திங்க நாங்க எங்க ஹதரத் ஊட்ட போய் பார்த்திருக்கிறோமா இன்னைக்கு எத்தனை ஹதரத்மார் கூற இல்லாம இருக்கிறாங்க இன்னைக்கு எத்தனை ஹதரத்மார் தண்ணி இல்லாம இருக்கிறாங்க ஒரு மகன்லால பத்து வருஷம் சேவை செஞ்சா அவர் பொஞ்சாதிக்கு புள்ள கிண்டி கொடுக்கிற ஒரே ஒரு வருஷம் கண்ணிய மாணவர்களே கரம் பிடித்து கவிழ்த்து சொன்ன பொஞ்சாதி எத்தனையோ புள்ளைகள் போல எடுத்து அழுகிறாங்க வாப்பா ஒரு கசரி இஃப்தாருக்கு வந்துட்டு போகல வாப்பா ஒரு கசரி தாருக்கு வந்துட்டு போகல

பணத்துக்கு அல்ல இந்த முசல்லாட பொறுமதி என்ன நபி இந்த முசல்லா இல்லையா என்ன நபித சேவை இல்லையா இந்த அரசியல் இருந்தா தான் உண்மைத்தை பாதுகாக்க ஏழுமலையா என்று அல்லாவுக்கா வேண்டி மட்டுமே மட்டும் தான் நாங்க முப்பத்தஞ்சுக்கும் இருபத்தஞ்சுக்கும் நாற்பதுக்கும் இந்த முசல்லாவை மிதிச்சு கொண்டு மதுரசால புகாரியோடையும் முஸ்லிமோடையும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் கண்ணியமானவர்களே ஒரு ஊருல ஒரு ஹதரத் மௌத்தாகினாரி அந்த மஸ்ஜிதுல அவர் இருபத்தி மூணு வருடம் சேவை செஞ்சுருக்கிறாரு ஜனார்தா வீட்டுக்கு எடுத்துட்டு போகப்பட்டுச்சு ஊர் மக்கள் எல்லாம் பஸ் குடிச்சு போனாங்க கண்ணிய ஒரே ஒரு ரூம் அதுவும் செங்கல்லால கட்டப்பட்டிருக்குது ஓலையால ஒரு கிச்சன் ஜனார்தாவ எங்க வைக்கிற குடும்பம் மஷூரா பண்றாங்க இருபத்தி ரெண்டு வருடம் ஒரு மஸ்தின்னு இமாம் கெட் வருக்கு அந்த இருபத்தி ரெண்டு வருடம் ஒரு மாசத்துக்கு மூணு நாள் லீவு படி அவர் குடும்பத்தோட இருந்த ரெண்டு வருஷம் ஆறு வயசு ஏழு வயசு உம்மர் அன்பு இல்ல வாப்பர் அன்பு இல்லை குடும்பம் இல்லை ஊர் இல்லை தாத்தா இல்லை தலைப்பு போன் பேச அச்சிரிச்ச தருவாய் பேசிக் கொண்டிருக்க போதும் கட் பண்ணுங்க உங்களுக்கு ஓதுல சிக்கர் இல்லாம நீங்க குருவானுக்காக வந்தவர் நீங்க ஹதீசாக்காக வந்தவர் என்று எங்க ஒஸ்தாத் மார்களுக்கு வழி காட்டினாங்க அல்ல எங்க ஒஸ்தாத் மார்க்கு ரகம செய்ய வேணும் அவட வாழ்க்கையில் அல்ல வறக்க செய்ய வேணும் அவங்க போன பாதையில் எங்களை அனுப்பினாங்க அவங்க அப்படி வளர்த்த சுற்றி நாங்க நீங்க இப்படி இருக்கிறோம் எங்களைய கண்ட்ரோல் பண்ணி மிச்சம் பேசிடாதே வாப்பா உம்மட யோசனை வந்தா குருவான் விட்டு பேசுவாய் உம்மட குடும்பத்துல யோசனை வந்தா உம்மத்துல யோசனை இல்லாம இருந்து பெத்த உம்மாவோட அஞ்சு நிமிஷம் கூட பேச நேரம் இல்லாம உம்மட இறக்கம் இல்லாம வாப்பட இறக்கம் இல்லாம ஒரு பொஞ்சாதிர கரடு கைய பிடிக்கிறோம் கபிழ்த்து சொல்லி உம்மட இறக்கம் தான் கிடைக்கல வாப்பட இறக்கம் தான் கிடைக்கல மௌத்து வரைக்கும் பொஞ்சாதிர இறக்கமாலும் கிடைக்கும் என்று கண்ணியமானவர்களே மதுர சாலையும் குடும்பம் நடத்தின போலோடு கல்யாண சுய பின்னாலையும் ரூம்ல பொஞ்சாதி திண்ணீங்களா புள்ள திண்டானா புள்ளட மூச்ச கண்ணியமானவர்களே போன்லையும் போன்லையும் அதாவது போன்லையும் வீடியோ கால் பார்த்து இது என்ன வாழ்க்கை என்று நினைத்த ஏராளமான சந்தர்ப்பங்கள் கண்ணியமானவர்களே இதே விளங்குது இல்ல அவருக்கு என்ன அவரு வருவாரு சொல்லுவாரு மாச கடைசியில சம்பளம் எடுத்துட்டு போவாரு கண்ணியமானவர்களே உங்களோட வேர்ட் எய்ட் அவர் தான் எங்க டுவெண்ட்டி அவர் மறுபடியும் சொல்றேன்

இப்ப ஊரு மசூரா பண்றாங்க அதனால மையத்தை எங்க வைக்கிற அதே இடத்துல அவர ஊட்டுக்கு வெளியால டென்ட் அடிச்சு இருபத்தி ரெண்டு வருஷம் பள்ளியை காத்த ஹதரத் மையத்தை அநாத மாதிரி வச்சு அடக்கம் செய்யறாங்க இப்ப அந்த பள்ளி நிர்வாகமும் ஊர் மக்களும் சேர்ந்து மசூரா பண்றாங்க இந்த ஹதரத் குடும்பத்துக்கு ஒரு ஊட்ட கட்டி கொடுப்போம் மாஷாவா நல்ல விடியம் தான் கண்டியமான அந்த ஹதரத்துக்கு ஊடு கட்டப்படுகிறது அதே ஊர்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஹதரத் மகன் ஆறு வயது விளப்பம் இல்ல அவன் பெற்ற வாப்பாவை பார்த்து கேட்கிறான் அந்த பாப்பா நீங்க எப்ப மௌத்தாகுவீங்க வாப்பா இந்த வாப்பா கேட்கிறார் ஏ மகன் மௌத்தாயினார் சொந்த உடனே கேளுமே வாப்பா இன்னாருடைய வாப்பா ஆகினாரு அவர்கள் மரியத்துக்கு பின்னால் சொத்தோட கட்டி கொடுத்தாங்க நீங்க எப்ப மௌத்தாளீங்க வா பாடிய சொத்து வீட்டில் வாழ்வதற்கு என்று வாப்படம் மௌத்துத்தான் எங்களுக்கு ஊடு வாப்படம் மௌத்து தான் எங்களுக்கு உடுப்பு வாப்படம் மௌத்துத்தான் எங்களோட எதிர்காலம் என்று என்னோட புள்ளகளை நாங்க நம்ப வச்சிருக்கிறோம் கண்ணேமானவர்களே உங்களோட பிள்ளக நீங்க என்ன தெரியுமா டைப் பண்ற நல்ல ஸ்கூல் அல்ல கண்டிடா பெஸ்ட் ஸ்கூல்

ஏண்டா இந்த பள்ளியில மூணு வருஷம் நிர்வாகம் மாறினா அதற்கு காசு அறியில்ல அதற்கு பயான் சரியில்ல அதை கஷ்டத்துக்கு ஒரு ஐயாயிரம் கூட்டுக்காண்டி லெட்டர் கொடுத்தா எங்களுக்கு நீங்க தேவையில்லண்டி மூணு வருஷத்துல எங்களை பெக் பண்ணிருவீங்க இன்னொரு ஊருக்கு போகணும் அங்க ஒரு ஸ்கூல் அங்க ஒரு ரெண்டு வருஷம் ஒரு பயான் கவலையில காரமா பேசிட்டோம் இவரு செட் ஆகாது இவரு கொஞ்சம் ஓவரா போறாரு இருந்து பார்சல் பண்ணுவீங்க மூணு வருஷம் ரெண்டு வருஷம் பிச்சை எடுக்கிறவங்களுடைய கேவலமாக கண்ணியமானவர்களே ஊர் ஊரா சுத்துற உலமாக்களுக்கு யாரு தந்த போன் தார எந்த கிராம சேவகர் லெட்டர் தார எங்க பிள்ளைகளுக்கு கூட்டாளி இல்லையே எங்க பிள்ளைகள் கேட்கிறாங்களே எங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்ல நாங்க சொல்லி வச்சிருக்கிறோம் மகன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்பது உன் வாழ்க்கையில கனவு ஏன்னா நீ ஒத்தனை பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்று பழகிடுவாய் உன் வாப்பாட தொழில் அது ஃபுட்போர்ட் மாதிரி

ஒரு இடத்துல உனக்கு இன்னொரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அதோட ரெண்டு வருஷம் அங்கிருந்து விறைச்சிட்டு வாங்க வாப்பா உனட வாப்போட வாழ்க்கையை பிடித்தா அது சுத்தி ஓண்ட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அல்லாஹ் நீ அல்லாவ மட்டும் நேசிந்து பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்குறாங்க கண்டியமானவர்கள் நாங்க உடுத்த ஜுப்பா வெள்ள தான் நாங்க பிரிக்கிறோம் தான் ஒரு நாளும் நாங்க யார்கிட்டையும் கையேந்தி வந்ததில்ல ஏன்டா எங்களுக்கு தேவையும் இல்ல ஆனா உங்களுக்கு ஒரு படம் இருக்குது

எதிர்பார்க்கல்ல சமூகத்துல நடக்கிறத விளங்குங்க அதுக்காக சொல்றேன் மகளிட கல்யாண உடுப்பு உடுப்பாட்ட வந்தவனுக்கு மூணு லட்சம் கொடுத்த ஹாஜியார் வாப்படை மையத்தை குளிப்பாட்டின ஹதரத்துக்கு ஆயு அவக்க போட்டீங்களே வெக்கம் இல்லையா கண்ணியமானவர்களே

நீங்க தர இல்லை ஆனா மதிங்க நாங்க உங்களுக்கு எதிர்பார்க்கல ஆனா மதிங்க எங்களுக்கும் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது நாங்க சுமந்தது குருவான கண்ணியமானவர்களே நாங்க ஹசரத் மாட்டு அடிப்பட்டு நாங்க அடிப்பட்டு தான் வளர்ந்தோம் அதை பெருமையா சொல்றோம் நாங்கள் ஹசரத் மாட்டை குத்துப்பட்டோம் நாங்க ஏற்றி கேட்டோம் ஹசரத்தையும் ஏற்றி கேட்டு ஹசரத்தையும் குத்து வாங்கி பள்ளி தலைவர்களையும் குத்து வாங்கி கொண்டிருக்கிறோம் பள்ளி நிர்வாகத்தையும் ஏற்றி கேட்கிறோம்

எனவே கண்ணிய மாணவர்களே இந்த உலமாக்களை மதிக்கிறது எங்க பொறுப்பு கடமை இந்த இஸ்லாமிய சமூகம் சீரழிய காரணம் உலமாக்களை தூக்கி பின்னால் வச்சு அதனால நிர்வாகத்துக்கு ஒரு முறை இருக்கிற நிர்வாகம் ஊர்ல எவ்வளவு சந்தை சேர்றோம் அதை வச்சு ஹசரத்மால் சம்பளத்தை முடிவெடுப்பாங்க உள்ள நிர்வாகிகளுக்கு ஆசைத்தான் எங்கள ஹஜரத்துக்கு நாங்க லட்சம் கொடுக்கணும்னு ஆனா என்ன செய்ய வார சம்பளத்தையும் வார அந்த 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 பணத்தையும் வச்சு அவங்களுக்கு அதைவிட விட ஹதரத்தை கவனிக்கலா ஆனா எனக்கு ஏழுமே ஏந்த ஹதரத்தை கவனிக்க எனக்கு மாசம் அஞ்சு கிலோ அரிசி தான் எனக்கு ஏழுமா அல்ல நீ எனக்கு இல்முக்கு உதவி செய்த பாக்கியத்தை தந்திருக்கிறே யாருக்கும் தெரியாம ஹசரட் கையில கொடுங்களே ஹசரத் எனக்கு இவ்வளவு தான் மேலும் ஒரு நாளும் அந்த ஹசரத் எதிர்பார்க்கிற இல்ல ஆனா அவரு திண்டுட்டு தொழுகிற தொழுக அவட கபருக்கு வரும் கண்ணியமானவர்களே உங்களுக்கு ஐயாயிரம் மேலுமா கொண்டு போயிட்டு பொத்துங்களே என்ன என்னமாலும் செய்யுங்க கண்ணியமானவர்களே என்ன பிள்ளைக்கு நான் போயிட்டு எடுத்து எத்தனை உடுப்பு என்ன பொஞ்சாதிக்கு எத்தனை உடுப்பு எனக்கு எத்தனை உடுப்பு இந்த வருஷம் ஏண்ட உடுப்பு ஒன்ற குறையுங்களே ஹசரத்துக்கு ஒரு சார்த்தை கொடுங்களே என்ன புள்ளட ஒரு உடுப்பை குறையுங்களே அதுல உனக்கு எத்தனை வயசு ஹசர என்னமாலும் வாங்கிக்கோங்களே ஹதரத் கண்ணிய மாணவர்களே அந்த ஹதரத் கைய தூக்க தேவல்ல சுஜூது புல தேவல்ல கியாமுல்லை தொல தேவல்ல ஏன் புள்ளைய மதிச்சு தாரானே என்னைய மதிச்சு தாரானே கண் கலங்கி கொட்டுற ஒரு கண்ணீர் போதும் என்னோட நரகத்தில நெருப்பு அணைக்க எனவே நான் கடமையை பேசுறேன் இது ஒவ்வொருத்தருடையும் கடமை எங்க பள்ளியில் இருக்கிற ஹதரத்தை மதிங்க எங்களையால முடியுமான உதவி அவருக்கு செய்யுங்க நான் பெருநாள் அன்று சிரிக்கிற மாதிரி இந்த ஹரணத்திலும் சிரிச்சு கொண்டு பெருநாளை கொண்டாடணும் ஏழுமென்ன நிர்வாகத்துக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன் பெருநாள் அண்டு பள்ளியில நீங்க நினைச்சாலும் தொல்வி தொழுகை நடத்த ஒரு ஆலிமாக இருக்க வேண்டிய தேவை இல்லை ஒரு அஞ்சு நேர தொழுகை நடத்த ஒரு தாய்க்கும் மேலும் சூரா பாத்தியாவும் மத்தையாத்தும் பானமாக்கிறவருக்கும் மேலும் மேலும் என்றா பெர்நாள் அண்டு சாரி ஹதரத்துக்கு ஹதரத் ஊருக்கு போயிட்டு வாங்க ஹதர ஹதரத் அறுபது நாள் எங்களுக்காக வேண்டி உழைச்சிங்க ஒரு அஞ்சு நாள் ஹதர பெர்நாள் அண்டு புதுது போட குடும்பத்தில் ஓட உம்மவ ஓட வாப்பவ உனட பொஞ்சாதியை பார்த்துட்டு வாங்க ஹதுரத் என்னை மாறுகளே பெரும்பாலும் உலமாக்கள்ட புள்ளகளும் மனைவிமார்களும் பெருநாள் கூடு கொடுக்கிற குறவு ஏனென்ற அவனோட பெருநாள் மாப்பிள்ள அழிவுல வாராண்டு அந்த தான் பெரும்பாலும் வீடுகள் உடு கொடுக்கிறாங்க எனவே எங்களுக்கு பெருநாள் எங்களுக்கு சந்தோஷம் பள்ளி ஹல்ரத் ரூமுக்குள்ளால அந்த பக்கத் சாப்பாட்டை தின் கொண்டு நாங்க வட்லாப்பம் புரியாணி கோலிண்டு போகோண்டு நாங்க மல்லு கட்டுறோம் பள்ளி ஹதரத் கண்ணியமாக சூடு ஆறினு கொஞ்சாதிக்கு கோலெடுத்து நீங்க என்ன ஆக்கின நீங்க என்ன பக்கெட் சாப்பாடு திண்டுக்கொண்டு இருக்கிறாருடா யோசிங்க கண்ணியமாக சதக்கா கொடுக்கக்கூடிய உமத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்தல்வானா